ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் ஆத்ம தோழி JAYAM ASTRO TAROT பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம என்ன மாதிரி பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருகனோட blessings. Okay, Lord Murugar. Okay, Tiruchendur முருகரை பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். நம்ம திருச்செந்தூர் முருகர் வந்து உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை சொல்ல இருக்கிறார் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் வாங்க. ஓகே, வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். Thank you angels, thank you, thank you universe. Murugar உங்களுக்கு சொல்லக்கூடிய மெசேஜஸ் என்ன? இது வந்து ஒரு கலெக்டிவ் ரீடிங் தான். ஓகே, நீங்கள் இது வந்து எந்த ஒரு டைம்லெஸ் ரீடிங் தான். ஸோ எப்போ பார்த்தாலுமே, இப்போ நீங்கள் ஒரு 1 இயர் கழித்து பார்க்குறீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து இது ரெசினேட் ஆகும். ஓகே, அந்த மாதிரி பதிவாக பார்க்கலாம். இப்போ நம்ம நீங்கள் உங்கள் ஃபேமிலி கூட ரொம்ப வந்து ரொம்ப சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஒரு நல்ல ஒரு ஜாலியாக வந்து இருக்க போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் குடும்பத்திற்கு வந்து முருகனோட அருள் வந்து பரிபூரணமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, சில பேர் உங்கள் குழந்தைகளுக்கு கூட நீங்கள் வந்து முருகர் சம்மந்தப்பட்ட ஒரு பெயர் வச்சிருக்கலாம். உங்கள் வீட்டில் இல்லை யாராவது உங்கள் குடும்ப நபர்கள் யாருக்காவது முருகன் சம்மந்தப்பட்ட ஒரு பெயர் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல இடத்துல ஒரு நல்ல பலன் கொடுக்குற மாதிரி உங்கள் ஜாதகத்தில் இருக்கலாம். இல்லைன்னா நீங்கள் செவ்வாயோட நட்சத்திரத்தில் ஏதாவது பிறந்திருக்கலாம். ஓகே, அதாவது என்ன சொல்கிறதுனா, மிருகசிரீஷம், சித்திரை, அவிட்டம் அந்த மாதிரி நட்சத்திரங்களில் பிறந்திருக்கலாம். இல்லைன்னா மேஷம், விருச்சிகம் ராசியாகவோ லக்னமாகவோ இருக்கலாம். ஓகே, இல்லை உங்கள் குழந்தைகள் இருக்கலாம். ஓகே, உங்கள் குழந்தைகளுக்கு அதனால் முருகன் சம்மந்தப்பட்ட பெயர் வச்சிருக்கலாம். உங்கள் கூட பிறந்த அண்ணன் தம்பி யாராவது முருகன் பெயர் உள்ளவங்க இருக்கலாம். அப்பா முருகன் பேர் உள்ளவராக இருக்கலாம். ஓகே, இல்லை வரப்போகிற உங்கள் ஹஸ்பண்டு, இல்லை உங்கள் ஹஸ்பண்ட் வந்து பேர் வந்து முருகனோட பேராக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, கார்டு எடுக்கிறதுக்கு முன்னாடி வந்து உழுகுது. எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப நல்ல கார்ட்ஸாக தான் இருக்குது. அதாவது வந்து உங்களுக்கு முருகர் அருள்னால் ரொம்ப நாளாக வந்து வீடு வந்து வாடகை வீட்டில் இருந்து ரொம்ப தொல்லையாக இருக்குது, எனக்கு வந்து ஒரு சொந்தமாக வீடு அமைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் முருகர்கிட்ட வேண்டுதல் வச்சுருந்தீங்கன்னா அது கூடிய சீக்கிரம் வந்து பலிக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கூடிய விரைவில் உங்களுக்கு ஒரு புதிய வீடு வந்து வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. சில பேர் தொழில் வளம், தொழில் முன்னேற்றத்திற்காக வேண்டியிருந்திருப்பீங்க. ஸோ அவங்களுக்குமான ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குது. ஓகே, தொழிலில் வந்து நீங்கள் பிரகாசிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, சூரியனோட எனர்ஜியும் செவ்வாயோட எனர்ஜியும் சேர்ந்து வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல இடம் கிடைக்கும். ஒரு சிலர் வந்து குழந்தை வரத்திற்காக சஷ்டி விரதம் இருக்கீங்க, இல்லை வேல்மாறல் படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு குழந்தை வரத்தை தருவதற்கான நேரம் தான் இது. உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டில் வந்து மழலை சத்தம் கேட்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, சில பேர் வந்து காலி இடம் வாங்கி வச்சுருப்பீங்க, அதில் வீடு கட்ட முடியாமல் தவிச்சிட்ருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு கூடிய விரைவில் ஒரு வீடு கட்டுற யோகத்தையும் அந்த கடவுள் வந்து கொடுக்க இருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும், இல்லை காதலன் காதலியாக இருக்கலாம். உங்கள் லைஃப்பில் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் ஓடிட்டுருக்கு அப்படின்னா, ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஓடிட்டுருக்கு அப்படின்னா கூடிய விரைவில் அதையும் வந்து தீர்த்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. Okay, Murugar blessings. Thank you, thank you, thank you. So நீங்கள் வந்து இப்போ ஒரு சிலர் வந்து வேலை வந்து ரொம்ப கடினமான வேலை பண்ணிகிட்ருப்பீங்க, இல்லை உங்கள் மனதில் வந்து ஒரு கடினமான ஒரு சூழ்நிலை வந்து ஒரு நிலவிக்கிட்டு இருக்கும். அதாவது எப்படின்னா ஒரு பாரத்தை, ஒரு சுமையை வந்து சுமந்துக்கிட்டு இருக்கீங்க, அதை இறக்கி வைக்கவும் முடியல, தூக்கி சுமக்கவும் முடியலை. அந்த மாதிரி வந்து மனசில் வந்து ஒரு பாரம், ஒரு விஷயம் வந்து உங்களை வந்து உறுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ அதனால் வந்து நீங்கள் ஒரு நிலையான ஒரு மைண்டில் வந்து இருக்க முடியல, ஒரு சந்தோஷமான மனநிலைமை அனுபவிக்க முடியல. ஸோ ரொம்ப வந்து கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் வீட்டில் பழனின்னு யாராவது பேர் இருக்கா? உங்கள் வீட்டில் வந்து யாருக்காவது பழனிங்கிற பேர் வச்சுருக்கீங்களா? எனக்கு தெரில, பண்ணிகிட்டு இருக்கும்போதே வருது அந்த நேமு, யார் வீட்டிலன்னு தெரியல. ஸோ அவருக்கு வந்து ஒரு திருமண வாய்ப்பு வந்து வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. திருமணமே அமையாமல் அவர் ரொம்ப நாள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்தாருன்னா அவருக்கு வந்து ஒரு திருமண வாய்ப்பு கூடி வரப்போகிற நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அது யார் பழனின்னு எனக்கு தெரியல, வருது. நம்ம வந்து முருகர் சொல்ல சொல்கிறாங்க, அது யாருக்குன்னு தெரியல. கண்டிப்பாக யாராவது பழனின்னு இருந்து உங்களுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆச்சுன்னா எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. சில நேரம் வந்து எதிர்பார்க்காத நேரம் எதிர்பாராத ஒரு விஷயத்த சொல்லிடுவாங்க. அதை எப்படி வந்து கன்வே பண்ணுறதுன்னு தெரியாது. அதாவது வந்து ஒரு சிலர் வந்து ரொம்ப வந்து நோய்வாய்ப்பட்டிருக்கீங்க. ஓகே, மனதளவுலையும் சரி உடம்பளவுலையும் சரி, இனிமேல் போராடுறதுக்கு எனக்கு மனசில் சக்தியே இல்லை, கடவுளே முருகா நீ தான் எனக்கு வழி அப்படின்னு சொல்லி சரணாகதி அடைஞ்சிருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு கூடிய விரைவில் அவர்களுக்கு ஒரு நல்ல வழியை வந்து கடவுள் காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது முருகன் வந்து ஒரு நல்ல வழியை வந்து காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. Okay, thank you, thank you, thank you, thank you, thank you, thank you, thank you. வாய்ப்புகளுக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு சில நல்ல வாய்ப்புகள் வந்து லைஃப்பில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஒரு சிறு தூர பயணம் மேற்கொள்வீங்க. மூன்றாவது நபர் வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ண போகிறாங்க. அது மூன்றாவது நபர் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற நபர் வந்து முருகன் பெயர் கொண்டவராக இருக்கலாம், இல்லை முருகன் அருள் பெற்றவராக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அவங்க வந்து உங்களுக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ண போகிறாங்க. இல்லை நீங்கள் இந்த வாழ்கிற ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு போய் உங்களோட குடும்பத்தை நடத்துகிற மாதிரி ஒரு பிளான் கூட இருக்கும். வீடை சேஞ்ச் பண்ணுற ஒரு பிளான் கூட உங்களுக்கு இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, சில பேர் வந்து துரோகங்களால் ஒரு சில துரோகங்களை சந்தித்து அதனால் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே ரொம்ப பிரச்சனையாகி ஒரு போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு கேஸ் அளவுக்கு போய் ஒரு டைவர்ஸ் அளவுக்கு கூட நீங்கள் போயிருப்பீங்க. ஸோ வந்து ஒரு சில அதில் வந்து கர்மாவும் இருக்கும், ஒரு உங்கள் நேரங்காலமும் இருக்கும். அதே நேரத்தில் யாராவது ஒரு மூன்றாவது நபரோட தலையீடும் அதில் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே நீங்கள் பிரிஞ்சு ஒரு கோர்ட்டு கேஸு டைவர்ஸ் வரைக்கும் கூட நீங்கள் போலீஸ் போய் அதுக்கப்புறம் கோர்ட்டு கேஸ் ஆகி அதுக்கப்புறம் வந்து டைவர்ஸ் கூட அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஸோ அதெல்லாம் வந்து சரி பண்ணுறதுக்கு ஒரு சரி பண்ணி உங்களை வந்து இரண்டு பேரையும் சேர்த்து வைத்து வாழ வைப்பதற்கான முயற்சிகள் வந்து இப்போ கடவுள் வந்து எடுக்க போகிறாங்க. ஸோ உங்கள் ரெண்டு பேரையும் வந்து கூடிய சீக்கிரத்தில் இணைத்து வைக்கிறதுக்கான முயற்சி வந்து கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தொழில் முன்னேற்றம் இல்லாதவங்களுக்கு தொழிலில் ஒரு நல்ல மேன்மையை கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ எதுலேயோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு அதுக்காக காத்துட்ருக்கிறீங்க, அந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்குதான்னு சில பேர் வந்து பேங்க்கில் லோனுக்கு அப்ளை பண்ணிவிட்டு அந்த லோனுக்கு பணம் வந்து கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கூடிய விரைவில் வந்து உங்களுக்கு வந்து அதற்கான வாய்ப்புகள் வரப்போகுது. உங்களுக்கு வந்து ஒரு பணம் வந்து கிடைக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குது. சில பேர் வந்து உங்களை கீழே தள்ளி விட்டு வேடிக்கை பார்க்கணுன்னு நினப்பாங்க. ஓகே, அதனால் வந்து உங்களுக்கு பல விதத்தில் பல தொந்தரவுகளை கொடுத்துட்ருப்பாங்க. ஓகே, அவங்கெல்லாம் வந்து முருகர் வந்து அவங்களெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து காட்டி கொடுப்பார். உண்மையான நபர் யார், உங்களுக்கு துரோகம் செய்பவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கூடிய விரைவில் தெரிய போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு உணர்த்தப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து மீடியா மூலமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் வந்து நார்மலாக ஒரு நீங்கள் யூடியூப் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு கண்ணுக்கு தானாகவே தென்படும். நீங்கள் அந்த டாப்பிக்கை பற்றி நீங்கள் தேடி இருக்கவே மாட்டீங்க. ஆனால் அந்த டாபிக் ஆட்டோமேட்டிக்காகவே உங்கள் கண்ணில் இந்த பிரபஞ்சம் வந்து காட்டும். ஸோ உங்களுக்கு வந்து அதுலேருந்து ஒரு சில இன்ட்யூஷன் வந்து ஒர்க் ஆகி ஒரு சில பாயிண்ட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வந்து நீங்கள் அதன் மூலம் நீங்கள் வந்து பிரபஞ்சம் காட்டுற அறிகுறியை என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ அந்த சண்டை சச்சரவு வருது, ரொம்ப வந்து எனக்கு வீட்டில் ஒரே பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கூட, உறவுகளுக்குள்ள பெரிய மோதல் இருக்குது அப்படின்னு நினச்சா கூட அந்த எல்லா விஷயத்தையுமே வந்து இந்த முருகர் வந்து சரி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இது இன்றைக்கி தான் இந்த கார்டை எடுக்கிறேன், ஃபஸ்ட் டைம் எடுக்கிறேன். வாங்க, முருகருக்காகவே வந்திருக்குன்னு நினைக்கிறேன் இந்த கார்டு. ஃபஸ்ட்டு முருகர் பிளெஸ்ஸிங்ஸில் தான் வந்து இந்த கார்டை யூஸ் பண்ணுறேன். வாங்க, என்ன மாதிரியான மெசேஜஸ் வந்து நமக்கு கிடைக்கிது, இந்த பிரபஞ்சம் வந்து நமக்கு என்ன மாதிரியான மெசேஜை கொடுக்க இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்வாட் ஆஃப் ட்ரூத், அதாவது உங்ககிட்ட ஒரு நீதி, நேர்மை, நியாயம் இதெல்லாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ பெரிய கஷ்டத்தையுமே நீங்கள் வந்து தாண்டி வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஒருத்தர் வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து உதவி பண்ணுவாருங்க. ஒரு ஒரு ஞானத்தை வந்து வழங்கக்கூடிய ஒரு குருவாக கூட உங்களுக்கு அவர் கிடைக்கலாம். ஸோ நீங்கள் வந்து முருகரை கும்பிடும்போது எந்த இடத்துல உங்களுக்கு வந்து அறிவு தேவையோ, எந்த இடத்துல யோசித்து ஒரு விஷயம் செய்யணுமோ, எந்த இடத்துல உங்களுக்கு நாலேஜ் வேணுமோ அந்த இடத்துல வந்து ஒரு மென்டராக, அதாவது ஒரு டீச்சராக, ஒரு குருவாக உங்களுக்கு வந்து முருகன் வந்து செயல்படுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அவர் வந்து எது உங்களுக்கு செஞ்சாலும் அது உங்களோட குடும்பத்தின் நன்மைக்காக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே அவர் செய்கிறாரு அப்படின்னா அது வந்து ஒரு உங்களோட குடும்பத்தோட ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்காக தான் இருக்கும், உங்கள் குடும்ப நன்மைக்காக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, சில எக்ஸ்பீரியன்சஸ் எல்லாம் வந்து எப்படின்னா, ஒரு கடினமான ஒரு சூழ்நிலை, ஒரு கஷ்டமான ஒரு நேரம் அப்படின்னா அதிலிருந்து எப்படி நீங்கள் வெளியில் வர்றது அப்படின்னு சொல்லிட்டு சில நேரம் வந்து உங்கள் ஆன்செஸ்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, உங்களோட முன்னோர்கள் வந்து உங்களுக்கு வழிகாட்டுவாங்க. சில நேரம் வந்து உங்களோட குலதெய்வமே வந்து முருகராக இருக்கும்போது அவரே வந்து உங்களுக்கு வந்து வழிகாட்டுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இதை பார்த்துட்ருக்கோங்க குலதெய்வம் வந்து உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஸோ ரொம்ப வருஷமாக வந்து உங்கள் குலதெய்வ வழிபாடு வந்து மிஸ் ஆகிருக்கலாம். அப்போ வந்து உங்களோட முன்னோர்கள் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, முருகனை வந்து குலதெய்வமாக ஏற்று கொண்டு முருகரை வந்து வழிபட ஆரம்பிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அதாவது உங்கள் லைஃப்பில் வந்து விதியில் வந்து ஒரு சில ட்ராஜடிஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை நீங்கள் சந்திச்சே ஆகணுன்ற ஒரு விதி இருந்தால் கூட கடவுள் வந்து அதை அவாய்ட் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு நம்பிக்கையை மட்டும் முருகன் மேலே வைங்க. உங்களுக்கு வந்து அந்த மாதிரி எந்த விஷயமும் நடக்காமல் முருகர் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, உங்களோட லைஃப் ஜேர்னியில் வந்து ஒரு கைடன்ஸ் வந்து எப்பயுமே அவங்க கொடுத்துட்டே இருப்பாங்க. உங்கள் கனவுல கூட ரீசண்டாக வந்து முருகர் வந்திருக்கலாம், சில பாயிண்ட்ஸ் சொல்லியிருக்கலாம். உங்களுக்கு வந்து நல்ல நேரம் இருக்கும்போது உங்களுக்கு காலையில் எந்திரிச்சாலும் கூட அந்த விஷயம் வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம். சில விஷயங்கள் வந்து நீங்கள் வந்து தூக்கத்திலே மறந்துருப்பீங்க. ஓகே, அப்போ வந்து அந்த விஷயம் வந்து உங்களுக்கு வந்து டவுன்லோட் ஆகியிருக்காது. தூக்கத்தில் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து நமக்கு ஏஞ்சல்ஸோ நம்ம கும்பிட்ற கடவுளோ நமக்கு வந்து கைடன்ஸ் கொடுப்பாங்க. அது வந்து நீங்கள் சில நேரம் வந்து நீங்கள் காலையில் தூங்கி எந்திரிச்சாலும் உங்களுக்கு அது ஞாபகம் இருக்கும் அப்படியே. ஆனால் ஒரு சில பேருக்கு அப்படியே தூக்கத்திலே மறந்துடுவாங்க, அந்த டவுன்லோடே ஆகாது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இல்லாமல் உங்களுக்கு வந்து கடவுள் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து இப்போ கடவுள் வந்து உணர்த்தியிருப்பார், அப்படி இல்லைன்னா உணர்த்துவார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, யாருக்கு வந்து இப்போ கனவுல ரீசெண்டாக முருகன் வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ உங்களுக்கு வந்து ஒரு ப்ரொடெக்ஷனை, ஒரு ஸ்ட்ரென்த்தை உங்கள் லைஃப் லாங் வந்து உங்களுக்கு கொடுத்து உங்களை வந்து பாதுகாப்பாக உங்களோட அந்த வாழ்க்கை பயணத்தை நீங்கள் கொண்டு போகிறதுக்கு முருகர் வந்து உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. Okay, thank you, thank you, thank you, thank you universe, thank you universe, thank you.
தண்டாயுதபாணி யாருங்க? அவங்களுக்கான சில மெசேஜ் வந்து சொல்லணும்னு நினைக்கிறாங்க. ஸோ வந்து உங்களோட ஃப்யூச்சருக்கு வந்து என்ன வேணும் அப்படிங்கிறத வந்து நீ யோசித்து பழசெல்லாம் மறந்துட்டு நீங்கள் வந்து ஒரு புது வாழ்க்கையை நோக்கி பயணத்தை ஆரம்பிங்கன்னு அவங்களுக்கு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து வேண்டிக்கிட்ட வேண்டுதல் வந்து வீண் போகலை, உங்களுக்கு வந்து கூடிய சீக்கிரத்தில் நல்லது நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, தண்டாயுதபாணி அப்படிங்கிறவர் வந்து வீடுக்காக முருகர்கிட்ட வேண்டினவராக தெரிகிறாரு. ஒரு வீடுக்காக ஒரு ரொம்ப நாள் வேண்டுதல் வச்சிருப்பாரு, புது ஒரு சொந்தமாக ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இது வந்து ரொம்ப ஒரு பவர்ஃபுல் மெசேஜ் தான். ஓகே, நீங்கள் வந்து மற்றவர்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறதுக்காகவே பிறந்த ஒருவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, உங்களால் வந்து மற்றவர்கள் பயன்பெறுவார்கள், ஆனால் மற்றவங்களால் உங்களுக்கு ஒரு பிரயோஜனமும் இருக்காது. ஆனால் அவங்க வந்து திருப்பி செய்வாங்க செய்யலை அப்படின்றத விட்டுட்டு நீங்கள் வந்து ஒன்லி ஒன், நீங்கள் ஒரு சைடு இருந்து நீங்கள் உங்களோட பெஸ்ட்டை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, உங்களோட லைஃப் பர்பஸே அதுதான், மற்றவங்களுக்கு சேவை செய்யணும் அப்படிங்கிற ஒரு பர்பஸ்க்காக தான் கடவுள் வந்து உங்களை இந்த பூலோகத்திற்கு அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. Okay, thank you, thank you, thank you. So archangel Gabriel வந்து ஜாயின் ஆகுறாங்க. உங்களோட நீங்கள் வந்து ஒரு மோட்டிவேட், மற்றவங்கள ஒரு மோட்டிவேட் பண்ணி அவங்கள வந்து லைஃப்பில் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு போகிறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ் பற்றி உங்கள் எத்தனை பேருக்கு தெரியும்? ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸுங்கிறது நம்மளோட ப்ரெசன்ட், பாஸ்ட், ஃப்யூச்சரை பற்றி தெரிஞ்சுக்கிற ஒரு டூல் கைடன்ஸ் தான். அதுலேயுமே வந்து அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்மளோட இந்த ஆகாயத்தில் வந்து எல்லாமே பதிவுகளாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சில நேரம் பார்த்துருக்கீங்களா, நீங்கள் வந்து தூங்கிக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு என்ன தோணுன்னா, ஒரு விஷயம் நடந்த மாதிரி தோணும். இல்லை ஒருத்தரை வந்து மீட் பண்ணுறீங்கன்னா அவரை ஏற்கனவே மீட் பண்ணி சேம் இந்த விஷயத்தை நம்ம பேசியிருக்கிற மாதிரியே தோணும். ஆனால் அவங்க அன்றைக்கி வந்து நேச்சுரலாக நடந்துகிட்ருக்கும். ஆனால் உங்களுக்கு தோணும், இல்லை இவர்கிட்ட நம்ம ஏற்கனவே ஒரு தடவை பேசியிருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து அவரை பார்த்து இதே சேம் வேர்ட்ஸ் அவர்கிட்ட பேசியிருக்கோம் அப்படின்னு தோணும். இல்லைனா பேச போகிறது உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கும், அவரை பார்க்க போகிறோம், நம்ம இந்த மாதிரி வந்து பேச போகிறோம் அப்படின்றது. இதெல்லாமே வந்து உங்களுக்கு ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸில் இருக்கும். ஒரு சிலரை பார்த்தா ஒரு முன்னாடி வந்து லைஃப்பில் வந்து ஏற்கனவே அவர் உங்களை மீட் பண்ணியிருப்பார். அந்த மீட் பண்ணவர் வந்து ஏற்கனவே உங்கள் லைஃப்பில் வந்து பாஸ்ட் லைஃப்பில் அவர் உங்களோட ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து உங்களோட வந்து ட்ராவல் பண்ணியிருப்பார். அது வந்து உங்களுக்கு தெரியாது. ஆனால் ஒரு சில விஷயங்கள் இந்த மாதிரி நம்ம போகும்போது தான் தெரியும், ஓ இவர் நம்ம கூட ட்ராவல் பண்ணியிருக்காரு போன ஜென்மத்தில் அப்படின்னு தோணும். ஒரு சிலர் என்னென்னா, போன ஜென்மத்தில் இப்போ நம்ம ஒரு பர்சனாக இருக்கோம் அப்படின்னா, இப்போ இந்த ஜென்மத்தில் வந்து அவரை மாதிரியே ஒருத்தரை பார்த்தோம் அப்படின்னா அவருக்கு தோணும், இவர் நம்மளை பார்த்த மாதிரியே இருக்கே, இது நம்ம போன எப்படி ரொம்ப பிடிச்சிருக்கு, இது மாதிரி தான் நம்ம இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா போன ஜென்மத்தில் நீங்கள் அதே மாதிரி தான் இருந்திருப்பீங்க. ஸோ அது அவரை பார்த்தோன்னே உங்களுக்கு அதனால தான் பிடிக்கும். ஒரு சிலரை பார்த்தாலே கோபம் வரும், ஏன்னே தெரியாது, அவங்க பேசினாலே கோபம் வரும். அது வந்து அதுவுமே நம்ம பாஸ்ட் லைஃப் ரெக்ரெஷன் தான். அதாவது என்னென்னா, பாஸ்ட் லைஃப்பில் அவர் உங்கள் எதிரியாக இருந்திருக்கலாம், இல்லை உங்களோட சண்டை போட்டிருக்கலாம், ஏதோ ஒரு விஷயம் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நடக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. சில பேரோட லைஃப்லாம் வந்து மிராக்கிள்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து வந்துகிட்டே இருக்கும். இப்போ பாபா வங்கா சொல்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து எப்படின்னா ஒரு 12 இயர்ஸ்லேயே அவங்களுக்கு வந்து ஒரு ஏதாவது ஒரு மின்னல் சொல்லுவாங்கள்ல, அந்த மின்னல் வந்து அவங்க கண்ணு ரெண்டும் போயிடுச்சு. ஓகே, அந்த கண்ணு ரெண்டும் அவங்களுக்கு போயிடுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து முன்னாடி நடந்தது, இப்போ நடக்கிறது, பின்னாடி நடக்க போகிறதெல்லாம் முன்னாடியே சொல்லிட்டாங்க. இப்போ அமெரிக்காவில் வந்து அந்த டவரில் வந்து ஏரோப்ளேன் வந்து இடிக்கிறது, அந்த சுனாமி வர்றதெல்லாம் அவங்க முதலே சொன்னாங்க. எப்படி சொன்னாங்க அப்படின்னா, அவங்க வந்து இந்த ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ் இருக்கு இல்லையா, அதாவது வந்து இந்த பிரபஞ்சத்தோட இருந்து சில ரெக்கார்ட்ஸை எடுத்து தான் அவங்க வந்து சொன்னாங்க. அவங்க வந்து கண்ணு தெரியாது, ஆனால் அவங்களோட மைண்டில் கனெக்ட் ஆகி தான், கனெக்ட் பண்ணி தான் சொன்னாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஓகே, சில பேருக்கு நடக்கிறது முன்கூட்டியே தெரியும். அதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு காட் கிஃப்ட் பிளெஸ்ஸிங்ஸ் தான். ஓகே, இது வந்து ரொம்ப ஒரு பெர்ஃபெக்ட் டைம். ஓகே, நீங்கள் வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக நீங்கள் வந்து போயிட்டே இருக்கீங்க. இதை வந்து உங்களுக்கு இந்த கதவுகள் இருக்குது இல்லையா, உங்களுக்கு வந்து திறந்துருச்சு. இப்போ நம்ம ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸை பற்றி பேசணும். ஸோ ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸில் உங்களுக்கான கதவுகள் வந்து இப்போ திறந்துருச்சு. ஸோ நீங்கள் அதை பற்றி வந்து நீங்கள் ஒரு மெடிடேஷன் பண்ணுறீங்க, இல்லை உங்களுக்கு வந்து ஒரு தியானம் செய்கிறீங்க, இல்லை நல்ல ஒரு கனவு டீப்பாக நீங்கள் தூங்குறீங்க அப்படின்னா உங்கள் ஆழ் மனசுலேருந்து நீங்கள் கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் போன ஜென்மத்தில் என்னவா இருந்தீங்கன்றதை கூட கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. முருகரோட ஹெல்ப் இருந்தால் அது வந்து கண்டிப்பாக முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே, இப்போ கூட இந்த அது என்ன சொல்கிறது, திருச்செந்தூரில் வந்து இப்போ ஒரு மணல் அரிப்பு ஏற்பட்டுகிட்டே இருக்குது. கடல் வந்து உள்வாங்குது, நிறைய விஷயங்கள்லாம் வெளியில் வருதுன்னு சொல்கிறாங்கல்ல, அது ஏன்னு சொல்லிட்டு நம்ம சும்மா இந்த லைவ் எக்ஸ்பீரியன்ஸ்லேயே பார்க்கலாம். முருகர் வந்து நமக்கு என்ன விஷயத்தை உணர்த்துறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. லுக் பியாண்ட் the surface, அதாவது to find a perfect solution to your problem you need to find the root cause of the problem for which you need to look beyond the surface. Look beyond the surface அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது உங்களுக்கு வந்து பெர்ஃபெக்ட் சொல்யூஷன் அந்த ப்ராப்ளத்துக்கு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து அதோட மூல காரணத்தை நீங்கள் கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் அதை கண்டுபிடிக்கணும்னா நீங்கள் நிறைய வந்து ஒர்க் பண்ணணும். அதாவது ஒரு ஆழத்தில் போய் நீங்கள் பார்க்கணும், அதோட உண்மையான மீனிங் என்னன்றாங்க. தெரியல என்னன்ட்டு. மெஹல் மாதிரி இருக்குது, ஒருவேளை கடலுக்குள்ளே கோவில் இருந்திருக்கலாமோ, அதுக்கப்புறம் வந்து அந்த கோவில் வந்து அழிஞ்சு போயிருக்கலாம். ஓகே, ஸோ இது வந்து இந்த டைனோசர்லாம் இருந்த காலத்தில் கூட அந்த கோயிலெலாம் கூட இருந்திருக்கலாம். அது கடலுக்குள்ளேயே போய் மறைஞ்சிருக்கலாமோ தெரிலங்க. இது நம்ம வந்து அதோட மூல காரணத்தை நம்மளே கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. ஸோ நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? கடவுள் வந்து அருள் கொடுத்தாதான் கண்டுபிடிக்க முடியும். அடுத்து வந்து அந்த சிலைகள்லாம் வந்து நிறைய தெரிய ஆரம்பிச்சிருக்கு, நிறைய சிலைகள் கிடைக்குது. இதற்கான காரணத்தையும் வந்து முருகர் சொன்னாங்கன்னா தான் நமக்கு தெரியும். ஓகே, கிரவுண்டிங் மேஜிக் அப்படின்னு சொல்கிறாங்க. Let be in your anchor stormy seas guiding you the stability and peace. வர்ற கடல்கள்லாம் வந்து ஒரு நங்கூரம் மாதிரி, நங்கூரம்ன்றது வந்து இந்த படகெல்லாம் நிறுத்துறதுக்கு வந்து ஒன்று யூஸ் பண்ணுவாங்கல்ல, ஹேங்கர் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு மாதிரி இப்படி பிறை நிலா மாதிரி இப்படி நடுவில் ஒரு கோடு இருக்கும். அது வந்து அந்த மாதிரி வந்து ஒரு நங்கூரம் மாதிரி செயல்படுறதுக்காக தான் இந்த சிலைகள் எல்லாம் வந்து கடலுக்குள்ளேருந்து இப்போ வெளிப்பட்டிருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, அதாவது வந்து இது வந்து நம்மளோட மைண்டை வந்து ஒரு ஸ்டெடியாக வச்சுக்கிறதுக்கும் ஒரு அமைதியாக வச்சுக்கிறதுக்கும் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நமக்கு உதவி புரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஒவ்வொரு நிமிடத்துலையுமே வந்து கடவுள் நமக்காக தான் யோசித்து சில விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம தான் வந்து அதை வந்து புரிஞ்சுக்கக்கூடிய நிலமையில நம்ம தான் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இது வந்து எனக்கு எதுக்கு இந்த ஆசைன்னு தெரியல. ஸோ திடீர்னு எனக்கு தோணுச்சு கேட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு. Theme of destiny.
அதாவது இந்த மாதிரி விஷயங்களை நோக்கி நீ போக வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எதற்காக நீ படைக்கப்பட்டியோ அந்த வேலை மட்டும் செய்ய அப்படின்ட்டாங்க. Just wait for the perfect time. அந்த டைமிங் வந்தோடனே இது எல்லாருக்கும் அதோட உண்மைகள் பற்றி தெரிய வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இதெல்லாம் வந்து சில விஷயங்கள் எல்லாம் நம்மளோட மைண்டுக்கு அப்பாற்பட்டது. அதெல்லாம் வந்து நம்ம தோண்டணும் அப்படின்னா அது வந்து நமக்கு பிரச்சனையை கூட கொடுக்கலாம். அதனால கூட நமக்கு வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு கூட கடவுள் சொல்லியிருக்கலாம். ஓகே, ஸோ நம்ம நம்ம வேலையை மட்டும் பார்ப்போம். Thank you, thank you, thank you angels, thank you, thank you. ஒரு குழந்தை கை வந்து அம்மாவோட கை பிடிச்சிட்டு இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இது வந்து ஒரு பெர்த். ஓகே, ஒரு புது மறு ஜென்மம் உங்களுக்கு. ஓகே, இவ்வளோ நாள் நீங்கள் பட்ட கஷ்டமெல்லாம் ஒரு ஜென்மமாக இருந்தால் இன்னையிலேருந்து நீங்கள் புதுசாக பிறந்த ஒரு குழந்தையோட மைண்டில் இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு ரீபர்த்தாக இருக்கலாம். இல்லைன்னா சில பேர் குழந்தை வரத்துக்காக வேண்டி இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து குழந்தை வரத்தை வந்து கடவுள் கொடுத்துட்டாங்க அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஸோ கூடிய சீக்கிரம் வந்து உங்கள் வீட்டிற்கு ஒரு மழலை வரப்போகிறான் அப்படின்னு எடுத்துக்கலாம் நீங்கள். ஓகே, யாருக்கெல்லாம் மேரேஜ் ஆகாமல் கொஞ்சம் வந்து தடுதல் வந்துக்கிட்டே இருந்துச்சோ அவங்களுக்கு வந்து ஒரு மேரேஜ் வந்து கூடிய சீக்கிரம் நடக்கிறதுக்கும் ஒரு காதல் வந்து வர்றதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. உங்கள் வாழ்க்கையில் ரொமான்ஸ், காதல் அப்படிங்கிற விஷயத்த வந்து முருகர் வந்து கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் யாருக்காவது ப்ரொப்போஸ் பண்ண போகிறீங்க, இல்லை உங்களுக்கு யாராவது வந்து கண்டிப்பாக ப்ரொப்போஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ சில பேர்கிட்ட வந்து அவங்க வந்து உண்மையாகவே உங்களை நேசிக்கிறாங்களா, இல்லைன்னா அவங்க வந்து ஒரு பொய்யா வந்து நடிக்கிறாங்களா அப்படின்றத வந்து நல்லா ஆராய்ந்து பார்த்து நீங்கள் அதுக்கப்புறம் தான் அவங்கள நம்பணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ நிறைய பேருக்கு இந்த மந்த் வந்து ரொம்ப நல்ல விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. புதிய வாய்ப்புகள் வரப்போகுது. சில பேர் வந்து இந்த மாதம் வந்து புது வீடு வந்து கிரகப்பிரவேசம் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இல்லைனா ஒரு இடம் வாங்குறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஓகே, உங்கள் பேரில் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் வந்து இந்த மந்த்து வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எல்லாமே வந்து நீங்கள் வந்து ஒரு தைரியத்தோடு எதையாக இருந்தாலும் நீங்கள் அணுகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, உங்களுக்கான நியாயம் வந்து உங்களுக்கு கிடைத்தே தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய சொத்துக்களும் வந்து கண்டிப்பாக சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ செவ்வாயின்றதே உங்களுக்கு வந்து ஃபயர் எலமெண்ட்டு தான். ஸோ வந்து முருகர் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து எமோஷ்னல் ஆகாதீங்க, கோவப்படாமல் எதையும் வந்து நிதானித்து செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஒரு புதிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் உங்கள் லைஃப்பில் வந்து கிடைக்க போகுது. இவ்வளோ நாளாக ஒரு பிரச்சனையில் நீங்கள் கட்டுப்பட்டு இருந்தீங்க அப்படின்னா அதோட வந்து ஃப்ரீடம் உங்களுக்கு வந்து ஒரு விடுதலை கிடைக்க போகுது அதிலிருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அந்த ப்ராப்ளத்துலேருந்து நீங்கள் வெளியில் வர போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் லைஃப் வந்து ரொம்ப சூப்பராக இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Okay, thank you so much. இந்த பதிவை வந்து ஃபுல்லாக பார்த்த உங்களுக்கு ரொம்ப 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 நன்றி. உங்களுக்கு வந்து நான் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் கேட்ட வரங்கள் அத்தனையும் இந்த முருகர் வந்து உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி நானும் வேண்டிக்கிறேன். ஓகே, உங்களுக்கு வந்து டேரட் கார்டு ரீடிங் பார்க்கணும், இல்லை வந்து அஸ்ட்ராலஜி ரீடிங் ப்ரெடிக்ஷன் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வாட்ஸ்அப் நம்பர் வந்து நான் டிஸ்பிளே ஆகும். அந்த நம்பரில் நீங்கள் என்ன கான்டாக்ட் பண்ணிக்கலாம். வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க, இல்லைனா நீங்கள் மெசேஜ் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Okay, thank you so much.